ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே கிளம்பியாச்சுன்னா கோயில் கொடைக்கு. எங்கள் அம்மா ஊரில் இன்றைக்கி கோயில் கொடை. நான் பிறந்து வளர்ந்த ஊர். வாங்க போகலாம். பாருங்கள், ஐயோ கோயில் முதல்ல போகிற இடத்த பாருங்கள். எவ்வளோ வாழை நட்டியிருக்காங்க, எவ்வளோ சீரியல் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நான் சின்ன வயசில் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். பக்கத்து ஊர் தாங்க, ஆனால் போகவே இல்லை. அம்மா வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துடுவேன். இந்த வாட்டி இந்த கோயில் கூட ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. அதனால தான் போய் பார்க்கலாமேன்னு கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே என்னோட நீங்களும் வாங்க, இந்த கோயில் கூடையை பார்க்கலாம். பாருங்கள், இது போகிறது கூட சொந்தக்காரங்க தான். ஈவினிங் டைம் பண்ணையில் வந்து பால் வாங்கிட்டு போகிறாங்க. சீரியலை பாருங்கள், பாருங்கள், மக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கோயிலுக்கு தான் போகிறாங்க. இந்த போகிறவங்கெல்லாம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்காங்க. சீரியலை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. நான் சின்ன வயசில் இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த கோயில் அவ்வளோ ஒன்றும் பேர் வாங்கின கோயில் கிடையாது. ஒரு சின்ன ரூம், ஆறுக்கார் ரூம் மாதிரி இருக்கும். அதில் ஐயனார் இருந்து உட்காந்துருப்பார். நாங்கள் அந்த வழியாக போகும்போது புளியம்பழம் வேப்ப முத்து பிறக்க போகும்போது அந்த சாமி அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு விபூதி வச்சுருப்பாங்க. அதை நெத்தியில் இட்டுட்டு அப்படியே வருவோம். ஜாலியாக சின்ன பிள்ளைங்களா போயிட்டு அப்படி பார்த்த ஒரு கோயில் இப்போது பல லட்சங்கள் செலவு செஞ்சு கட்டியிருக்காங்க. கிருஷ்ணர் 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 வரார் பாருங்கள், குழந்தை கிருஷ்ணர். அவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குன்னு எல்லோரும் சொன்னாங்க. காட்டுக்குள்ளே இருக்கும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நைட்டெல்லாம் போக மாட்டோம். பகலில் போவோம், நைட்டெல்லாம் போக மாட்டோம். சின்ன பிள்ளைங்களா போவோம். இன்றைக்கி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. போகிற வழி ஊர்லேருந்து கொஞ்சம் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. வழியெல்லாம் சீரியல், வெளிச்சம், போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. அதனால் தைரியமாக யார் வேணாலும் போகலாம் வரலாம். சும்மா செம்மையாக இருக்குது. இன்றைக்கி வேறு அன்னதானம். இன்றைக்கி கோயில் கொடையோட லாஸ்ட்டு நிறைவு நாள். அதனால் 30 கிடா வெட்டியிருக்காங்க. 30 கிடா வெட்டி ஊர் மக்கள் மட்டும் இல்லை, பக்கத்து ஊர்க்காரங்க யார் வேணாலும் வரலாம். பிரம்மாண்டமான அன்னதானம். இப்போ இந்த கோயில் வந்து பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு. அந்த கோயிலுக்கு சொக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவங்க எல்லாருமே நல்ல ஒரு நிலையில் இருக்காங்க. இந்த கோயில் பெயரை சொன்னேன்னா என்னன்னு தெரியலை.
கரையடி ஐயனார் கோவில் பாருங்கள். எங்கேயோ ஒரு கரையில் உட்கார்ந்திருந்தவர் இன்றைக்கி பல பேர் வந்து போகிற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கோயில் ஆயிடுச்சு. சின்ன வயசில் அங்கே பாரு அந்த சாமி இருக்கார் அப்படின்னு எட்டி நின்றுட்டு சொல்லுவோம். அந்தளவுக்கு உள்ள கோயிலை பாருங்கள். நடைபாதை பூராமே விளக்கு தான். சீரியல் லைட்டிங் செம்மையாக இருக்குது. சைட்லலாம் பாருங்கள், சைட்லலாம் சீரியல் எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிரம்மாண்டத்தை நான் பார்த்து ரசித்த இந்த பிரம்மாண்ட கோவிலை எல்லோரும் பார்த்து ரசிக்கணும்னு தான் நான் வீடியோவே எடுத்தேன். இது எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் கடையாலுருட்டிங்கிற கிராமம். எங்கள் ஊர் அதை விட குட்டி ஊர். இது கொஞ்சம் பரவாயில்லாமல் கொஞ்சம் பெரிய ஊராக தான் இருக்கும். பாருங்கள், சீரியல் செட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சீரியல் செட்டு எல்லாமே செம்மையாக இருக்குது. வா, எனக்கே எப்படா கோவிலுக்குள்ளே போய் பார்ப்போன்னு ஒரே ஆர்வமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேங்க, இப்படி எங்கள் ஊரில் ஒரு கோயில் கொடை நடந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ செலவு பண்ணி சீரியல் செட் அமைச்சிருக்காங்க பாருங்கள். வந்தாச்சு, கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. ஐயனாரை பார்க்க போகிறோம். பாருங்க, வந்தாச்சு வந்தாச்சு. பாருங்கள், சீரியலை பாருங்கள். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. உண்மைதாங்க. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், நமக்கு எவ்வளோ கஷ்ட கவலைகள் இருந்தாலும், இப்படி ஒரு கோவில் கூட நடக்கும்போது நாம் அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது மனசு ரிலீஃப் ஆகுது. பாருங்கள், அப்படியே இந்த சீரியல் செட்டு, அங்கே படிக்கிற பாடல்கள், மக்கள், வான வேடிக்கை எல்லாம், அன்னதானம் எல்லாமே பார்க்கும்போது அப்படியே எல்லாமே கவலைகள் கஷ்டங்கள் எது இருந்தாலும் கரைஞ்சி போயிடுது. ஐயனாரோட அருளும் கிடைக்கும். பாருங்கள், ஐயனார் எப்படி உட்காந்துருக்காருன்னு பாருங்கள். வந்தாச்சு கோயிலுக்குள்ள. இதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள், கோயிலோட என்ட்ரன்ஸ். மக்கள் போய்கிட்டே இருக்காங்க. அந்த கரையடை ஐயனாரோட ஆசீர்வாதம் இதை பார்க்குற எல்லா மக்களுக்கும் வேண்டும். இங்கே வந்திருக்கிற எல்லா மக்களுக்கும் இருக்க வேண்டும்.
செம செம, பாருங்கள் பாருங்கள். பக்கத்து ஊரில் உள்ளவங்க வரணும்னு ஆசைப்பட்டா ஆடி மாதம் வாங்க இந்த கோயிலுக்கு. பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இது இப்போ இதில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ஒரு ரூம் சின்ன ரூமாக தான் கரையில் அந்த ஐயனார் இருந்தார். இப்போ எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இன்னும் உள்ளே வந்து பாருங்கள். சிறப்பான அன்னதானம் பாருங்கள். மஸ்தானா மஸ்தானா ஆர்கெஸ்ட்ரா கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஆரம்பிக்க போகிறாங்க. மக்கள் எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நிகழ்ச்சி பார்க்க ஆர்வமாக உட்காந்துட்ருக்காங்க. பாருங்கள், பையில் தேங்காய் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது கோயில். கரும்பெல்லாம் கோயில் கூட முடிஞ்சு அன்றைக்கி லாஸ்ட் டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதனால் கரும்பை யார் வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் தேவைப்படுறவங்க கரும்பு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. நந்தி பகவான் இருக்கார். நாங்கள் இப்போ தான் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து அன்னதானம் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நடந்துகிட்ருக்கு பாருங்கள். யாரெல்லாம் அன்னதானம் சாப்பிட வரீங்க? நாங்கள் அன்னதானம் சாப்பிட தான் போயிட்டுருக்கோம் சாமி கும்பிட்டுட்டு. ஆர்கெஸ்ட்ரா பார்த்துக்கிட்டே நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டுட்ருக்கோம். செம செம என்ஜாய். பாருங்கள், ஆர்கெஸ்ட்ரா பார்த்துக்கிட்டே அன்னதானம் சாப்பிட்டோம். மக்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல பல வருஷம் கழிச்சு இந்த கோயிலை சாமி கும்பிட்டுட்டு மக்களெல்லாம் பார்த்துட்டு இந்த விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துட்ருக்கேன் நான். பாருங்கள், எனக்கும் இந்த ஜம்பிங்கில் குதிக்கணும் போல் ஆசை. என்ன செய்ய, சின்ன வயசில் இதெல்லாம் இல்லை ஜம்பிங்லாம். அதனால் நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டேன்னா அத்தனையும் எங்கள் பாப்பாவுக்கு நிறைவேற்றியாச்சு. ஐஸ் வாங்கி கொடுத்தேன், ஜம்பிங்கில் குதிக்க வச்சேன். அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இனி அடுத்த வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம். எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க, தென்காசி மாவட்டம் கடையாளூட்டி கிராமத்தில் ஆடி மாதம் கோயில் கொடை நடக்கும். நீங்களும் அடுத்த